الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஈமானின் நம்பிக்கையின் ஆறாவது மற்றும் இறுதி அடிப்படைதான் விதியை நம்பிக்கை கொள்வது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அந்த நல்லது கெட்டது எல்லாமே ஏற்கனவே அல்லாஹுடைய கல்வியில் இருக்கிறது, ஏற்கனவே அது எழுதப்பட்ட நிலையில் இருக்கிறது. அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நன்மையும் தீமையும் எல்லாமே அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது என்று நம்பிக்கை கொள்வது ஈமானுடைய ஒரு மிக முக்கியமான அடிப்படையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மை தீமை அனைத்தை குறித்தும் விசாலமான கல்வி உடையவனாக இருக்கிறார். அந்த விஷயங்கள் நிகழ்வதற்கு முன்பாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரை எல்லாமே தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்திலே சொல்கிறான், அல்லாஹ்விடத்தில் தான் மறைவானவற்றின் சாவிகள் உள்ளன. தரையில் என்ன இருக்கிறது, கடலில் என்ன இருக்கிறது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கீழே உதிர்ந்து கீழே விழுந்தால் அதுவும் ஏற்கனவே அல்லாஹ்வுக்கு தெரியும், அதை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எத்தனை கோடான கோடி மரங்கள் பூமியில் இருக்கும், அதில் எத்தனை கோடான கோடி இலைகள் தினமும் உதிர்ந்து கீழே விழும் என்று யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு இலையை குறித்தும் இது இந்த நேரத்தில் இந்த காலத்தில் விழ போகிறது என்று அல்லாஹ்வுக்கு பல கோடி வருடங்கள் முன்பாகவே ஏற்கனவே தெரியும். அதை பல அல்லாஹ் நன்கறிந்தவன் பல ஆயிரம் அல்லது பல லட்சம் வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ் அதை எழுதி வைத்து விட்டான் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய கல்வி எவ்வளவு விசாலமானது. அல்லாஹ் அந்த கல்வியின் அடிப்படையில் என்ன செய்கிறான்? அந்த நல்லது கெட்டது மனிதனுடைய வாழ்க்கை என்ன நடக்கும் அத்தனை விஷயங்களையும் எழுதி வைக்கிறான். அதை எப்போது அல்லாஹ் எழுதினான் என்று சொன்னால், ரசூல் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலாக படைத்த படைப்புகளில் ஒன்று பேனா. அல்லாஹ் பேனாவை முதன் முதலாக படைத்து எழுது என்று சொல்ல, அந்த அல்லாஹ்வுடைய அந்த படைப்பு, அந்த பேனா அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது, என்ன எழுதுவது யா அல்லாஹ்? அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், மகாதீர் அல் ஹல்க், எல்லா படைப்பினங்கள், மனிதர்கள் மாத்திரமல்ல மற்ற படைப்பினங்கள், எல்லா படைப்பினங்களுடைய விதியையும் எழுதிவிடு என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விதி எழுதினான். இது எப்போது நடந்தது என்று சொன்னால் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்கள் முன்பு. அந்த நேரத்தில் படைப்புகள் என்று சொல்வதற்கு அந்த பேனாவும் அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் அர்ஷும் தண்ணீரும் இப்படி ஒரு சில விஷயங்கள் தான் இருந்தன. வேறு எந்த படைப்பும் கிடையாது. வானங்கள் பூமியெல்லாம் கிடையவே கிடையாது. 50,000 வருடங்கள் முன்பாகவே அல்லாஹ் விதியெல்லாம் எழுதி வைத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒட்டுமொத்த படைப்பினங்களுடைய விதி. அதிலிருந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய விதியை அல்லாஹ் என்ன செய்கிறான், மீண்டும் தனியாக மலக்குமார்களை அனுப்பி எழுத சொல்கிறான். அப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விதி அவர்கள் படைக்கப்படுவதற்கு 40 வருடங்கள் முன்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிவிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தனிப்பட்ட விதி. நம்மை போன்ற ஒவ்வொரு மனிதனுடைய விதி எப்போது எழுதப்படுகிறது தனியாக, செப்பரேட்டாக என்று சொன்னால், தாயின் கருவறையில் கரு உருவாகி 120 நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அந்த மலக்கு முதலாவதாக அந்த கருவில் உயிரை, ரூஹை ஊதுவார். பிறகு அந்த மனிதனுடைய விதியை எழுதுவார். அந்த குழந்தை பிறந்த பிறகு எப்போது மரணிக்கும், மரண நேரம் என்ன, அந்த குழந்தைக்கு என்னென்ன ரிஸ்க் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் இந்த உலகத்தில், தினமும் என்னென்ன செயல்பாடுகள் காரியங்களை செய்யும், அடுத்து மார்க்க ரீதியாக பாக்கியசாலியா அல்லது துர்பாக்கியசாலியா, அத்தனை விஷயங்களும் கருவறையில் எழுதப்படும். அது ஏற்கனவே அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூஸ், வானங்கள் பூமி படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்கள் முன்பெல்லாம் எழுதினானே, அதை தான் நாம் என்ன சொல்வோம், அல்லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்வோம். ஏற்கனவே அது லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு சின்ன பகுதி தான் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது தனியாக எழுதப்படுகிறது. ஆகவே அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கல்வி மிக விசாலமானது. அல்லாஹ்வுக்கு எல்லா விஷயங்களும் ஏற்கனவே தெரியும், என்ன நடக்கும் என்ன நடக்காது, நடக்காத ஒரு விஷயம் ஒரு பேச்சுக்கு நடந்தால் எப்படி நடக்கும், எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அதை அல்லாஹ் எழுதி வைத்தான். அந்த விஷயங்கள் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி என்ன செய்யும், உலகத்திலே நிகழும் என்பதை நம்பிக்கை கொள்வதுதான் விதியை நம்பிக்கை கொள்வது. விதியை நாம் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால், எல்லாமே அல்லாஹ் எழுதி வைத்தான், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கும். ஆனால் நன்மையானதை தேர்வு செய்வது என்னுடைய பொறுப்பு. எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். நான் நல்லது செய்தாலும் சரி, தீமையை செய்தாலும் சரி, ஏற்கனவே அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். ஆனால் என்னுடைய பொறுப்பு என்ன? நல்லதை தான் நான் தேர்வு செய்ய வேண்டும். அல்லாஹ் மனிதர்களுக்கு வஹதைனாஹு நஜ்தைன், நன்மை தீமை இரண்டையும் அல்லாஹ் காட்டிவிட்டான்.
ஃபுஜூரஹா வ தக்வாஹா, தீமை என்ன நன்மை என்ன இரண்டையும் அல்லாஹ் ஒரு நஃப்ஸுக்கு காட்டிவிட்டான். ஆனால் நம்முடைய பொறுப்பு என்ன? விதிப்படிதான் எல்லாமே நடந்தாலும் என்னுடைய பொறுப்பு நன்மையை நான் தேர்வு செய்ய முயற்சிக்க வேண்டும். எப்படி அறிவை பயன்படுத்தி அல்லாஹ் எனக்கு கொடுத்த நாட்டத்தை பயன்படுத்தி நான் சாப்பிடுகிறேனோ, விரும்பிய இடத்திற்கு செல்கிறேனோ, அதே போல்தான் அந்த நாட்டத்தை அந்த சக்தியை பயன்படுத்தி நல்லதை நான் தேர்வு செய்ய வேண்டும். இது என்னுடைய பொறுப்பு என்பதாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்மை தீமை எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு சஹாபி கேட்டார்கள், யார சொல்லலாம், எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மக்களை எப்படி விட்டுவிடலாமே, அவரவர்கள் அவருடைய விதிப்படி அமல் செய்யட்டுமே, எதற்கு உழைப்புகள் செய்து கொண்டு முயற்சி செய்வது? ரசூல் சொன்னார்கள், இல்லை, இஅமலு, நீங்கள் அமல் செய்யுங்கள், அது உங்களுடைய பொறுப்பு. ஃபகுல்லுன் முயஸ்ஸருன் லிமா குலிக லஹ், மற்றபடி என்னென்ன நடக்கும் என்பது அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே விதியை நம்ப வேண்டும், ஆனால் முயற்சி செய்வது நம்முடைய பொறுப்பு என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விதியில் இருக்கிறது விதியில் இருக்கிறது என்று சொல்லி அமல் செய்யாமல் இருப்பதும் தப்பு. அதே நேரத்திலே விதியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே நம்முடைய நாட்டம், எல்லாமே நம்முடைய கையில் தான் இருக்கிறது, நாம் தான் விதி எழுத வேண்டும் என்று சொல்வதும் தவறு. விதியை நம்ப வேண்டும், ஆனால் முயற்சி செய்வது நம்முடைய பொறுப்பு என்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வரக்கூடிய முசீபத்துகள், பிரச்சனைகள், அந்த நேரத்தில் விதியை உறுதியாக நம்பிக்கை கொண்டு விதியில் எழுதியிருந்தால் எனக்கு அது கிடைத்திருக்கும், விதியில் எழுதப்படாத ஒன்று எனக்கு ஒருபோதும் கிடைக்காது, முசீபத் வந்தால் அல்லாஹ் விதியில் எழுதிவிட்டான், அதை யாரும் தடுக்க முடியாது என்று வாழ்க்கையில் வரக்கூடிய முசீபத்துகள், பிரச்சனைகளின் பொழுது விதி மீது ஒரு ஆழமான நம்பிக்கை வைத்தால் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு ஆறுதலை கொடுப்பான், பொறுமையாக இருக்கக்கூடிய சக்தியை கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் விதியை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பிக்கை கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.